ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கோடி தொடர்ந்து எங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்கிறேன். பாப்பா சம்மந்தியை தலை குளிப்பாட்டி வச்சுருந்தேன்னா அவள் தலையை கை வச்சுட்டு உட்காந்துருக்குறா. அவளுக்கு கொஞ்சம் பேன் பார்த்து விடணுமா, அதனால வீட்டுக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்கிறேன். அம்மா வர்றதை பற்றி பேசியிருந்தேன் நேற்றுக்கு வீடியோவில். அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அம்மா எப்போ வராங்க, இதான் ஃபஸ்ட் டைமானலாம் கேட்டிருந்தீங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாளைக்கு வர்ற வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே எங்கள் பெரியம்மா பையன் தான் தம்பி வந்து டிக்கெட் போடுறதா சொல்லியிருந்தானா, ஆனால் அவனால் வர முடியல. அதனால் அது அம்மா ஒரு வேளை பேசி எனக்கு அனுப்புகிறேன்னு இருக்கிறாங்க. அதை எல்லாத்தையுமே சேர்த்து, ஆனால் அம்மா இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறாங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே நாளைக்கு சொல்கிறேன். அம்மா வர்றதை நினச்சி நிறைய பேர் சந்தோஷப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட்டுக்கு அங்கே காட்டுக்கு பின்னாடி போய் விறகு பறக்க போயிருந்தோம். நிறைய காமெடியான வீடியோஸ் தான் கொடுத்துருக்குறேன். வாங்க நம்ம பார்க்கலாம். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக் ஷேர் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓய் ஓய், ஏதாச்சும் ஒன்று குறை சொல்லுவான். இருங்க, அவன்கிட்ட என்னன்னு கேட்கலாம். வா ஹேஜி, கோவு போலாம். இந்த பழம் வேணுமா? இருங்க பார்க்கலாம் என்ன பழம்னு. இந்த பிள்ளைங்கனாலே இப்படி தானே, ஏதாச்சும் ஒரு இதை கேட்குங்க. தம்பிக்கு வந்து எவ்வளோ தான் நாங்கள் விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்தாலும் உடஞ்சது, கீழே கிடக்கிறது, இந்த மாதிரி இதான் கேட்குங்க. இங்கே பாருங்க, இதான் தான் இப்போ அவன் கேட்குறான். நாயை அடிக்காத, ஓய் லுல்லுல்லு. இங்கே பார்த்தீங்களா, இந்த பழம் வேணுமா? நாயை வேற அடிச்சுப்புட்டான், பாவம் அது. இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் ஈ விறக்கமே இருக்காதுங்க. நமக்கு குட்டியை பார்த்தீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். கரெக்டாக மணி 7ஆக நான் 10 நிமிஷம் இருக்குது. பாப்பா ரெண்டு பேருமே டியூஷன் கிளம்பிட்டாங்க. பார்க்கலாமா? ஆளை காணும். வெளில எடுத்துருவியா? அம்மா எடுத்துடணுமா? சைக்கிள் ஒன்று வாங்கினா தாங்க, கடைக்கு போனாலும் சைக்கிள், எங்கே போனாலும் சைக்கிள் ஒன்று தான். முன்னாடி வீல் மாற்றினதுக்கு அப்புறமேட்டு பிரேக் பிடிக்குதா? அப்பா வேலைக்கு கிளம்பிடுச்சு.
হ্যাঁ, দাও দাও।
அங்கே நிற்கிறாங்க பெரிய மாமனாருடைய பொண்ணு. அப்புறம் பாம்பு கிட்ட கிணிக்கானியா இல்லை களி போடுறது நீ அடுக்கோட்டை கிணிக்கானி.
பாப்பாவுக்கு ஏர் அடிக்கிற பம்பு ஒன்று வாங்கணுங்க. அன்னைக்கே வாங்கலான்னு பார்த்தேன், பணம் காணலன்னு வாங்கலை. ஆனால் வாங்கணும். ஷாலை பிடிச்சிக்கோ பட்டு, ஷாலை பிடிச்சிக்கோ. சரி, ரெண்டு பேருமே போயிட்டாங்க. இனிமேல் தான் வீட்டு வேலையே ஆரம்பிக்கணும். வாங்க வீட்டு வேலை பார்க்கலாம். ஏய், அதை அத்து விட்றாத. அதை நைட்டில் ஆனால் எடுத்து மூடிக்கிறது, காலையில் எழுந்துச்சி மடித்து வைப்போமா. அங்கே பாருங்களேன் என்ன பாடுபடுத்துகிறேன். என்னடி பண்ணுறாத? அது பூட்ட வேண்டாம், அங்கனே எடுத்து வச்சிரு. இதை அந்த பக்கத்தில் எடுத்து போட்டுட்டு அதை நான் இப்போ படுக்கை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு கட்டில் எல்லாத்தையும் நல்லா தொடச்சி விட்டுட்டு அந்த முக்கில் கொஞ்சம் அப்படி ஒட்டை அடிக்கணும். அது வந்து பெரிய மேடத்தோட வேலை, இது வந்து ரெகுலர் வேலை. இது எல்லாமே அவளுக்கு வந்து ரெகுலர் வேலை. நைட்டு கொசு வலை போடுறது, படுக்கை எடுக்கிறது, விரிக்கிறது எல்லாமே அவளுடைய வேலை தான். சரி, பாப்பா எல்லாத்தையும் சைஸ் பண்ணட்டும். பாத்திரத்தை விளக்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு அங்கே ஒரு இடம் க்ளீன் ஆயிடுச்சு. தவறாக எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே அதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு நான் அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மிஷினுக்கு ஆயில் போட வேண்டியது இருக்குது. ஆயில் போட்டதுக்கப்புறமேட்டு ஒரு 2-3 ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை எல்லாமே பட்டன் வச்சு தைச்சிட்டு நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்கலாம். இப்போ வந்து வயக்காட்டுக்கு போன வீடியோ பார்த்தீங்களா? வயக்காடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த பாப்பாவும் உங்களுக்கு தெரியும் நிறைய வீடியோவில். அவளுக்கு செம தண்ணி தாகம். வாட்டர் பாட்டிலு, அருவா எல்லாமே கொண்டுட்டு வந்தோம். அவளுக்கு பின்னாடி இருக்கிற குளத்துல வந்து எப்போதுமே தண்ணி வற்றாது. மீன் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க அந்த தண்ணியை. நான் இப்போ உங்களுக்கு ஒரு மரம் ஒன்று காட்டுறேன்னா ஒரு கூடாரம் மாதிரி, அதுக்கு அங்கிட்டு வந்து சுடுகாடு. அதனால் அந்த பக்கத்தில் சின்ன சின்ன பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. அங்கே ஒரு வேலி மாதிரி அடைச்சிருப்பாங்க. அதனால் நானும் நாத்தனாரும் அங்கிட்டு சுற்றி அங்கிட்ட எங்கிட்டாச்சும் விறகு கிடக்கான்னு சொல்லி பார்த்துட்டு சும்மா டைம் பாஸ் தான், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அங்கிட்டாக்கில் போய் எடுத்துகிட்டு நம்ம விறகு வெட்டுற இடம் வந்து இன்னொரு ஒரு இடம். இங்கே வந்து சொல்லோன்னு சொல்லுவாங்க, நீளமாக கம்பு குச்சி மாதிரி போகும். ஆனால் அந்த விறகு வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குது. நமக்கு ஆல்ரெடி அந்த விறகு வெட்டினாலே சளி பிடிக்கும், நம்ம உடம்புக்கு அது செட் ஆகாது. அப்புறம் படுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை திட்டுவாங்க. அதனால் சம்மந்தி இங்கே நிற்கிறா. நான் வந்து பாப்பா கிட்ட செல்லும் அருவாவும் வாங்க போயிருந்தேன். பசங்க எல்லாருமே அதனால் அந்த பக்கம் நடந்து போயிடுவாங்க. இப்போ நானும் நாத்தனாரும் இங்கிட்டாக்கில் போயிட்டு நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம் பார்த்தீங்களா, அதாவது இந்த இலந்த பழம் மாதிரிலாம் இருக்கும், அதிலே கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதை பறிச்சுட்டு இது வந்து குளிர் நேரத்துலையும் வெயில் நேரத்துலையும் ஒடிசாவில் வரும் சரிங்களா. அதனால் இதையுமே எடுத்துகிட்டு பசங்களுக்காக வேண்டி நாத்தனார்கிட்ட கொடுத்துட்டேன்னா அவள் ஒரு துணியில் முடிஞ்சு வச்சுக்கிடுவா. கீழே எங்கேயாச்சும் விறகு, மாட்டோட எருது, சாணம் இதெல்லாம் கிடந்துச்சுன்னா நம்ம எடுத்துகிட்டு போகலாம். விறகுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போன வருஷம் நிறைய கட் பண்ணி நிறைய சேர்த்து வச்சேன். இந்த டைம் வந்து குளிர் டைம், இப்போ ஜனவரி ஆயிடுச்சு, அடுத்த மாதத்துல இங்கே வெயில் டைம் ஆரம்பிச்சிருங்களா. அதனால் நானும் நாத்தனாரும் இதெல்லாத்தையும் பறிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும். மீதி வெட்டுறதையும் மீதி எடுக்கிறதுக்கும் நாளைக்கு வருவோம். இதையே எடுத்துகிட்டு இருக்கும்போதே நாத்தனார் எனக்கு ஒரு பூச்செடி ஒன்று காட்டினா, ஆனால் அது வெடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ் எப்படிங்கிறது எனக்கே தெரில. அங்கே போனதுக்கப்புறமேட்டு எனக்கு சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கிறா. அதையுமே நான் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். காடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய மூடு சார். ஐயோ சவுண்டு கேட்க இல்லைண்ணே. என் மகன் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு காலை வச்சு காலை தாளமே போட ஆரம்பிச்சிட்டான். தம்பி என்ன அட்டகாசம் பண்ணான்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. நாங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த சின்ன சின்ன குச்சியாக இருந்தாலுமே யூஸ் ஆகுங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு விறகுக்கு. ஆனால் இங்கே விறகு பறக்கும்போது ஒடிசாவில் இந்த மாதிரி தான் விறகு பறக்குவாங்க. நல்லா டைம் போகும். ஏன்னா குளிர் டைம், வீட்டில் ஒரே இடத்துல உட்காந்து மைண்டை நிறைய இதை யோசிச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறதுனால அதை எல்லாத்தையுமே ஒரு இதில் வச்சு கட்டிட்டு மறுபடியும் நம்ம இங்கேருந்து போகும்போது பார்த்து வச்சுட்டு போன விறகு தான் இது. இந்த மாதிரி வளர்ந்து நிற்கும். ஆனால் கேட்டுட்டு வெட்டணும். ஏன்னா ஒரு வேளை யாராச்சும் விலைய போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து சண்டை கட்டுவாங்க. அதனால் கேட்டுட்டு சம்மந்தி வந்து கொஞ்சம் நேரம் வெட்டினா, அப்புறம் பசங்கள்லாம் பக்கத்தில் வந்து நின்ன உடனே அவள் வந்து ஊஞ்சல் ஆட போயிட்டா. மீதி இருக்கிற எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நாத்தனாருடைய மகன் அவனுக்கு வந்து அவங்க ஊர் சைடெலாம் இந்த மாதிரிலாம் இருந்தாலுமே பாப்பா வீடு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நாத்தனார் வீடு கொஞ்சம் வசதிங்கிறதுனால அவளை எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க. எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வயக்காடு இந்த மாதிரிலாம் என் ஹஸ்பண்டுமே ஒரு சமயம் இந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் அப்படிலாம் இருக்க முடியாது, நான் போய் தான் செய்வேன் அப்படிலாம் நிறைய டைம் பேசியிருக்கிறேன். இப்போ வந்து அவங்க எல்லாருமே ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ எடுத்தது வந்து பெரிய பாப்பா. நான் அந்த பக்கத்தில் போயிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். பெரிய பாப்பானா என்னுடைய பாப்பா நினச்சிக்கிடாதீங்க, இன்னொரு ஒரு பாப்பா நடந்து வந்துக்கிட்டு இருந்தா அவள். இங்கே பாருங்கள், இப்போ இவளை இது கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நான் அந்த பக்கத்தில் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். சரி, நம்ம வீட்டுக்கு இப்போ எடுத்துகிட்டு போகும்போது பார்க்கலாம். நம்ம இந்த இப்போ நம்ம ஃபஸ்ட்டு காட்டினோம் பார்த்தீங்களா, பழம் பறிக்கலாம் போயிருந்தோம்ல, அதுக்கும் நம்ம வீட்டுக்கும் ரொம்ப தூரம். ஆனால் நான் விறகு கட் பண்ணுறதுக்கும் நம்ம வீட்டுக்கும் ரொம்ப தூரம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நடந்து போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும். ஒரு 1/4 மணி நேரங்கிட்ட ஆன மாதிரி ஆகும், இல்லைன்னா ஒரு 20 நிமிஷங்கிட்ட ஆகலான்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நான் முன்னாடியே, ஏன்னா பச்சை விறகு இங்கே போட்டுட்டு போயிட்டோன்னா யாரும் எடுக்க மாட்டாங்க. ஒரு வேளை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கட் பண்ணது வேஸ்ட்டாகும். இது நம்ம கூட சேர்ந்து இன்னும் நிறைய பேர் கட் பண்ணி இங்கே போட்டிருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து யாருமே கட் பண்ணல அப்படிங்கும்போது அது கஷ்டம் தானே. அப்படிங்கும்போது நம்ம வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிடலான்னு வீட்டுக்கு எடுத்து போய்கிட்டு இருக்கிறேன். இடம் எப்படி இருந்துச்சு, நாங்கள் எந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணோங்கிறத உங்ககிட்ட காட்டினேன். இனிமேல் தான் வீட்டுக்கு போயிட்டு சமைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீட்டுக்கு போயிட்டு சமையல் பண்ணும்போது நான் முதல்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சுடுதண்ணி வச்சு கொடுத்தா தான் நாத்தனார் குளிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் அவள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க போகலாம்.
நானே வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். ஏன்னா வீடியோ எடுத்தது வந்து சின்ன பாப்பா, பெரிய பாப்பா வந்து மாட்டோட சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு பேக்கில் அள்ளி வச்சுருந்தேன். பாப்பா கொண்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தால சின்ன பாப்பா வந்து வீடியோ எப்படி எடுத்திருக்காளோ தெரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் நல்லா எடுத்திருக்கிறா. நானே வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன், பாப்பா வந்து எவ்வளோ தூரத்தில் வீடியோ எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் என் பக்கத்தில் எவ்வளோ ஸ்பீடாக வந்திருக்கா அப்படின்னு. இப்போது தெரிகிற மரச்செடிகள் எல்லா பக்கத்துலேயுமே நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு மரம் ஒன்று இருக்குங்களா, அதில் வந்து இந்த வருஷம் எதை விவசாயம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறனால அவங்க வந்து நல்ல பணக்காரங்க, நல்ல பெரிய வீட்டுக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க. அதனால் அப்பா வந்து அந்த மரத்தை வெட்டுறாங்க. அதோட வீடியோஸ் உங்களுக்கு நாளைக்கு கொடுக்குறேன் பாருங்களேன். இப்போ ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இன்றைக்கி கட் பண்ணது இவ்வளோ தான். நாளைக்கு எவ்வளோ கட் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம், இல்லைனா நாளை கழித்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு வழியாக நான் சம்மந்தி எல்லாருமே குளிச்சுட்டு இப்போ வந்து ஒலை வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து எனக்கு நாத்தனார் வந்து பூண்டு உரிக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி ஏதாச்சும் நான் ஹெல்ப் பண்ண கூப்பிட்டேன் அப்படின்னா வருவா. பெரும்பாலும் கூப்பிட மாட்டேன். என்னைக்காச்சும் இந்த மாதிரி அவசரம், பசங்களுக்கு வயிறு வலி வயிறு பசிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கூப்பிடுவேனேவும். குக்கரில் வந்து பருப்பு வச்சுருக்கிறேன். நாத்தனாருடைய மகனுக்கு வந்து அவள் காரசாரம் எதுவுமே கொடுத்தது கிடையாது. அவனுக்கு வந்து ரெகுலராக அவனுக்கு வந்து பருப்பு கொடுத்தே ஆகணும். பாப்பா வந்து அப்படி தான் செய்வாள். நான் பருப்பு கூட கேரட், கத்திரிக்காய், ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். அவள் தம்பிக்கு சட்னி வச்சு செஞ்சு கொடுத்துக்கிடுவா. நான் வந்து எப்போதுமே குழம்பு செய்கிறேன் அப்படின்னா வதக்கிட்டு கரண்டி வந்து வெளியே எடுத்துருவேன். நாத்தனார் வீட்டில் வந்து அவளுக்கு ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீள கரண்டியாக இருக்கிறதுனால அவளுக்கு சேஃபாக இருக்கும். அதுலேயே வச்சுருவாளா. அது மாதிரி வச்சிட்டா லாஸ்ட்டில் கிண்டும் போது என் கை செம சூடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் திட்டிக்கிட்டே இருந்தேன், அவள் சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அடி பிடிச்சிடக்கூடாதுன்னு தான் கிண்டுறதுக்காண்டி ட்ரை பண்ணேன். ஆனால் லைட்டாக சட்டி மட்டும் அடி பிடிச்சிருச்சு. கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் போட்டு முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு வெறும் பருப்புங்கிறனால சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்களா, அதனால் கத்திரிக்காய் தொக்கு தான் நான் செய்ய போகிறேன். மறுபடியும் அதே கடாயில் தான் எண்ணெயை ஊற்றுனதுக்கு பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகா, பல்லாரி வெங்காயம் ஒரு 2 போல் எடுத்துருக்கிறேன். லைட்டாக உப்பு போட்டிருக்கிறேன். அது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு எப்போதும் போல தான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வத்தப்பொடி, இப்போ நான் எடுத்துருக்க வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், தக்காளி பழம் இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 2 இதை பொடுசு பொடுசாக அரிஞ்சோ இல்லைன்னா அரைச்சோ போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு ஜீரகத்தூள் சேர்த்துருக்குறேன். என்ன வேணும்? சரி, இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியில் கரைச்சி அங்கே வெங்காயம் எல்லாமே வதங்கிருச்சுங்களா, இப்போ நம்ம அதை கூட ஊற்றி விட்டுக்கலாம். இப்போது மசாலாவை எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குனதுக்கு பிறகு இப்போ கத்திரிக்காவை எடுத்து உள்ளே சேர்த்துருக்குறேன். ஆயில் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வைக்கணும். காரத்துக்கும் புளிப்புக்கும் செம்மையாக இருந்துச்சு. சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டதை விட இந்த கத்திரிக்காய் தொக்கை வச்சு சாப்பிட்டதாங்க ஃப்ரெண்ட்ஸு செம்மையாக இருந்துச்சு. நானும் பாப்பாவும் அதுக்கு பிறகுமே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாத்தனாருக்குமே நேற்று நைட்டு வந்து சப்பாத்தி போட்டிருந்தேன். அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாவ கொஞ்சம். இப்போ ஃபைனலாக எண்ணெய் மிதங்களோட குழம்பு ரெடி.
இப்போ வந்து பருப்பு தாளிக்கணும். பருப்பு வந்து தாளிக்கிறது வந்து உங்களுக்கு எப்படின்னு தெரியும். கொஞ்சமாக பூண்டு, கடுகு இதெல்லாம் போட்டு தான் இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாளிப்பாங்க. அதனால் பருப்பையுமே இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க வச்சிட்டேன். இப்போ சாப்பிட்றதுக்காக வேண்டி வீட்டுக்கு பின்னாடி தான் உட்காந்துருந்து சாப்பிட்றதுக்காக வேண்டி வெயிலுக்கு அதுக்கும் குளிச்சுட்டு வந்ததுக்கு அதுக்கும் உடம்பு எப்படியோ ஒரு மாதிரியாக இருக்குது. வீட்டுக்கு பின்னாடி தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நாத்தனார் வந்து தம்பிக்கு பிசைஞ்சு வச்சுட்டு அவள் தனியாக போட்டு சாப்பிடுவா. நான், பாப்பா எல்லாருமே சாப்பிட போகிறோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிட்லாம். பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.